نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله مع الصابرين. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: الصبر نصف الإيمان. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட ஈருலக தலைவர் அண்ணல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமர்ந்திருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றே என்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. பசியை கொண்டு சோதிப்போம், பயத்தை கொண்டு சோதிப்போம், செல்வத்தை கொண்டு சோதிப்போம், உயிர்களை கொண்டு சோதிப்போம், வினைச்சலை கொண்டு சோதிப்போம். இது இந்த விஷயத்திலெல்லாம் யார் பொறுமையாக இருக்கிறாரோ அவர்களிடத்தில் வபஷிரி சாபிரி, பொறுமையாளர்களுடன் சுப செய்தி சொல்வாயாக என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவார். அதைத் தொடர்ந்து இன்னல்லாஹ மஅஸ் சாபிரி, திட்டமாக எவரிடத்தில் பொறுமை இருக்கிறதோ அவரிடத்தில் நான் இருப்பேன் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவார். எந்த விஷயத்தில் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் பிறர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் நாம் பொறுமையை கையாள வேண்டும். இரண்டாவதாக, நம்மிடத்திலிருந்து ஏதேனும் ஒருவரோ அல்லது நம்மிடத்தில் இருந்து பொருட்களோ பறிபோகிவிட்டால், இழந்து விட்டோம் என்று சொன்னால் அந்த இடத்தில் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். நமக்கு ஏதேனும் நோய்கள் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அப்போதும் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும்.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சஹாபாக்களிடம் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது, உங்களுக்கு இந்த கருப்பு நிற பெண்மணி வருகிறார் அல்லவா, இவர் சொர்க்கத்துக்குரியவர் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். ஏன் என்று சஹாபாக்கள் எல்லாம் தோழர்கள் எல்லாம் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த பெண்மணி வருவாள், வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இப்படி சொல்லுவாள், எனக்கு வலிப்பு நோய் இருக்கின்றது, எனக்கு இந்த நோய் குணமாக வேண்டும் என்பதாக அல்லாஹ்வினிடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வலிப்பு நோய் வந்துவிட்டது என்று சொன்னால் என்னுடைய ஆடைகள் எல்லாம் கலைந்து விடுகிறது, அது பொது பொது இடத்தில் இருந்தாலும் எனக்கு ஆடைகள் எல்லாம் கலைந்து விடுகிறது, எனக்கு இந்த நோய் சரியாக வேண்டும் என்று அல்லாஹ்வினிடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள் என்பதாக இந்த பெண் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்பார். அப்போது அல்லாஹ்வின் ரசூல் சொல்லுவார்கள், உனக்கு சொர்க்கம் வேண்டுமா, இல்லை இந்த நோய் குணமாக வேண்டுமா என்பதாக சொல்கிற பொழுது அந்த ஈமான் நிரம்பிய உள்ளம் சொன்னது, எனக்கு சொர்க்கம்தான் வேண்டும் என்பதாக சொல்கிற பொழுது அதற்கு அல்லாஹ்வின் ரசூல் சொன்னார்கள், நீங்கள் இந்த நோயின் மீது பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லது மட்டும் இல்லாமல் உங்களினுடைய ஆடை கழியா கழியாமல் இருக்க நான் துவா செய்கிறேன் என்பதாக அல்லாஹுவின் ரசூல் துவா செய்தார்கள். அவர்களுக்கு எப்போதெல்லாம் வலிப்பு நோய் வருகிறதோ அப்போது அவர்களினுடைய ஆடை கலையாமல் இருந்தது. ஆனால் அவர்களினுடைய வலிப்பு நோய் இருந்து கொண்டு இருந்தது. இதைத்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், இந்த பெண்மணி சொர்க்கத்துக்குரிய பெண்மணி என்பதாக சொல்லுவார்கள். அருமையான முஃமின்களே, நம் இடத்தில் இருக்க வேண்டிய ஓர் அழகிய நற்குணம்தான் பொறுமை. நாம் எப்பொழுது பொறுமையை இழந்து விடுகிறோம் என்று சொன்னால் அப்போது பல விஷயங்களை நாம் இழக்க தயாராகிக் கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஏதேனும் ஒரு விஷயம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் பொறுமையாக இருக்கிறோம். ஆனால் அல்லாஹு தஆலா நம்மிடத்தில் ஏதேனும் ஒரு பொருளை எடுத்து விட்டார்கள் என்று சொன்னால், அவன் கொடுத்த பொருள் அவனை திரும்பி எடுத்து கொண்டான் என்று சொன்னால், அந்த ஒரு நொடியில் நாம் பொறுமையை இழந்து விடுகிறோம். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அஸ்ஸப்ரு நிஸ்ஃபுல் ஈமான். பொறுமை என்பது ஈமானின் பகுதி. எவரிடத்தில் பொறுமையை இருக்கிறதோ அவரிடத்தில் ஈமான் பாதி வந்துவிட்டது என்பதாக அல்லாஹ்வின் ரசூல் நமக்கு சொல்லுவார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடத்தில் அதிகமாக பொறுமை இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய வரலாற்றை சொல்கிற பொழுது அவர்களின் அவர்களுக்கு இப்படி சொல்லுவார்கள், பொறு பொறுமையினுடைய சிகரம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக சொல்லுவார்கள். அவர்கள் நபியாக இருந்தாலும் அல்லாஹு தஆலா அவரிடத்தில் இருந்து குழந்தைகளை பறித்து விட்டான். அவர்களிடம் இருந்த மனைவிகள் எல்லாம் அவர்களை விட்டு சென்று விட்டார்கள். அவர்களிடம் கடுமையான நோய் தாக்கியது. எந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தார்கள் என்று சொன்னால், அந்த நோயின் காரணமாக உடம்பெல்லாம் அழுகியது, புழுக்கள் எல்லாம் அவர்கள் உடம்பில் ஊறியது. அந்த புழு எப்பொழுது கல்வையும் நாவையும் தாக்க ஆரம்பித்ததோ அப்போதுதான் துவா செய்தார்கள். எனக்கு உடல் சரியாக வேண்டும் என்று அவர்கள் துவா செய்யவில்லை. உன்னை நினைப்பதற்கு எனக்கு என்னுடைய கல்பும் நாவும் எனக்கு மீதி வேண்டும் என்பதாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்வார்கள். அவர்கள் இருந்த அந்த பொறுமையின் காரணமாக அல்லாஹு தஆலா எதையெல்லாம் அவர்களிடம் இருந்து எடுத்தானோ அதையெல்லாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா திருப்பி கொடுத்தான் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடத்தில் பொறுமை என்பது வர வேண்டும். அல்லாஹு தஆலா யார் யாரெல்லாம் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களினுடைய கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தி அருள் புரிவானாக. இன்னும் பொறுமைசாலிகளாக நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா மாத்தி அருள் புரிவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீயுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பி மௌலானா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.